இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்ட அன்பு உறவுகளே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் கொடுத்த வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு வசனம் பதிமூன்று. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆம் அன்பு உறவுகளே, நம்முடைய வீடு பாதுகாக்கப்பட வேண்டும், நம்முடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தருடைய பாதுகாப்பு நமக்கு வேண்டும், கடவுளுடைய பாதுகாப்பு நமக்கு வேண்டும். அவர் உன்னை பாதுகாக்க, உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க அவர் விருப்பமுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆனால் அவர் விரும்புகிற காரியம் என்னவென்றால், சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு வசனம் பனிரெண்டு, எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை துதி. ஆம் அன்பு உறவுகளே, அவர் நம் குடும்பங்களையும் நம் பிள்ளைகளையும் நம் எல்லைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் கர்த்தர் விரும்புகிற காரியம் என்னவென்றால் அவரை துதிக்க வேண்டும், அவரை நாம் போற்றி புகழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார். அதான் சொல்லுகிறார், கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை துதி. எருசலேமே என்றால் நம்மை பார்த்து தான் சொல்லுகிறார். அதான் எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை துதி. ஆம் அன்பு உறவுகளே, இந்த நாளில் நாம் எதற்காக வேண்டுமானாலும் செலவு செய்கிறோம். டிவி சீரியல் பார்ப்பதில் அதிக நேரத்தை செலவு செய்கிறோம். தேட்டர்களுக்கு, சினிமாவுக்கு சென்று பார்ப்பதில் நேரங்களை செலவு செய்கிறோம். நம்மை படைத்த தேவன், நம் குடும்பங்களை பாதுகாக்கிற தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனை தேடுவதற்கு செலவுகளை, நேரத்தை செலவு செய்வதில் நாம் மிகவும் பயப்படுகிறோம், கவனக்குறைவாக இருக்கிறோம். எப்படி என்றால், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். அப்ப கடவுள் விரும்புகிற காரியம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அதான் சொல்ற, கர்த்தரே ஸ்தோத்தரி. அப்ப அந்த ஸ்தோத்திர பலியிடுகிறவன் மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லுகிறார். தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். காலை மாலை குடும்பமாக அமர்ந்து தேவனை துதித்து பாடல் மூலமாக சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் தேவனை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். வேத வாசிப்பினால் தேவனை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அதான் துதிக்கிறது. ஒரு வசனத்தை எடுத்து அல்லேலுயா கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதுபோல தேவனை துதிக்கிற வார்த்தைகளை சொல்லி நாம் துதிக்க வேண்டும். நம் தேவைகளை சொல்லி தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு தந்ததுக்காய் நன்றி. எங்கள் போக்கிலும் வரவிலும் உம்முடைய பாதுகாப்பு எங்களோடு இருந்ததுக்காய் நன்றி என்று மாலையிலும் காலையில் எழுந்தவுடன், ஆண்டவரே, இந்த புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீர், அதற்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோங்க தாவே. இந்த நாளிலும் நாங்கள் போகையிலும் வருகையிலும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று காலையில் எழுந்து தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் நேற்றைய தினம் பார்த்தவர்கள் இன்றைய தினம் இருக்க மாட்டார்கள். இந்த சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து வருகிறோம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு கொடுக்கிற ஈவு, அவர் கொடுக்கிற இரக்கம், இது நிமித்தம்தான் நாம் இந்த பூமியிலே வாழ முடிகிறது. ஆகவே நமக்கு வாழ்வு தந்த தேவனுக்கு என்ன செய்ய வேண்டும்? நன்றி செலுத்த வேண்டும். நன்றியும் துதியும் தான் கடவுள் விரும்புகிறார், எதிர்பார்க்கிறார். அதான் சொல்லுகிறார், எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி, சீயோனே உன் தேவனை துதி. அப்ப நம்ம துதிக்கிறவர்களாகவும் ஸ்தோத்தரிக்கிறவர்களாகவும் வாழும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் பார்ப்போம். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆம், அன்பு உறவுகளே, ஒரு பழமொழி சொல்லுவார்கள், திறந்த வீட்டில் நாய் நுழைவது போல நுழையிறா அப்படின்னு கேட்பாங்க. அதுபோல தான் நாம் நம் வீடு தேவனை துதித்து ஆராதிக்காமல் இருந்தால் திறந்த வீடாக இருக்கிறது. பிசாசானவன் என்ன செய்வான்? நமக்கு நோய்களை வியாதிகளை கொண்டு வந்து விடுவான். நம் பிள்ளைகளுக்கு வியாதிகளை கொண்டு வந்து விடுவான். நம்முடைய ஆசீர்வாதத்தை கொள்ளை கொண்டு போய் விடுவான். ஆகவே இது எல்லாம் நம்மை அணுகாமல் இருக்க வேண்டுமென்றால் தேவனை துதித்து ஆராதித்து தேவனை தேடுகிற பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறார். உன்னுடைய வீட்டை என்ன செய்கிறார்? தாளிட்டு தாப்பால் போட்டு எந்த ஒரு கிரியும் உள்ள வராதபடி, எதுவும் உங்களை அணுகாதபடி என்ன செய்கிறார்? உங்களுடைய தாட்பால்களை பலப்படுத்துகிறார். அது மாத்திரமா, உன்னுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வாதம் என்பது இந்த நாளிலே அநேகருக்கு இல்லாமல் கஷ்டப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும். நம் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் தகப்பன்மார் அதிகமாக பிரயாசப்படுவது என்னவென்றால், நாம் எதற்காகங்க இரவு பகலாக ஓடி சம்பாதிக்கிறீர்கள் என்று கேட்டால் அவர் சொல்கிறார்கள், என்னங்க பண்ணுறது, எங்கள் பிள்ளைங்களுக்கு நாங்கள் நான் சொத்து சேர்த்தணும், அவங்களை நல்ல முறையில் படிக்க வைக்கணும், அவர்களுக்கு நல்ல முறையில் திருமண காரியத்தை செய்யணும், அவர்களுக்குன்னு ஒரு வீட்டை கட்டி அவங்கள செட்டில் பண்ணணும்ல, அதுக்கு நான் இரவு பகலாக உழைக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும்? கடவுளுக்கு நீர் பயந்து அவருக்கு துதிகளையும் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் செலுத்துவாயானால் உன் பிள்ளைகளை கடவுள் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். மீண்டுமாக பார்ப்போம். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நீ என்ன காரியத்துக்காக பிரயாசப்பட்டு ஓடி ஓடி உழைக்கிறீர்களோ அந்த பிரயாசத்தை என்ன செய்கிறார்? உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் உன் பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறார். உன் கையின் பிரயாசத்தையும் ஆசீர்வதித்து உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வாதமாக வாழ வைக்கிறார். உங்களுடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பமாக இருக்கும்? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாக இருக்கும். அந்த குடும்பத்தை பார்த்து சொல்வார்கள், நாங்களும் பார்க்குறோம், என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே தெரியல, நல்லா சாப்பிட்றாங்க, நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க, போகிறாங்க வராங்க, ஒரு கவலையும் இல்லாத இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா ஜாலியாக, ஆனால் கடவுளை நல்லா தேடுறாங்க, அது தெரியுது. அதிகாலையில் அவங்க வீட்டில் ஒரு சத்தம் உண்டாங்க, என்னன்னா கடவுளை தேடுகிற சத்தம் கேட்கும், பாட்டு சத்தம், துதிக்கிறாங்க. அவங்க துதிக்கிறதும் பாடுகிறதும் பார்த்தா இப்போ தான் தெரியுது, இவங்க குழந்தைங்க ஆசீர்வாதமாக்குறாங்க, இவங்க நல்லா சுகத்தோட பலத்தோட ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க. இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நாமளும் செய்து நாமளும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் என்று அக்கம் பக்கம் உள்ளவர்கள் உன்னை பார்த்து மனம் திரும்ப வேண்டும். உன்னுடைய ஆசீர்வாதம் தேவனுடைய நாம மகிமைக்காக இருக்க வேண்டும். ஆகவே அன்பு உறவுகளே, நீங்கள் இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும்? காலை மாலை தேவனை தேடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவருடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றினால் உங்களுடைய வாஞ்சையும் விருப்பத்தையும் கடவுள் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். அம் அன்பு உறவுகளே, இந்த வாசித்த இந்த வாக்குத்தத்த வசனத்துக்காய் தேவனை நோக்கி பார்ப்போம். ஆம், கிருபையும் அன்பும் பாசமும் எங்கள் மேல் வைத்திருக்கிற எங்கள் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை இந்த நாளிலே சகோதரனோடு பேசினீரப்பா, நாங்கள் கேட்டோம் சாமி. இனி ஆண்டவரே, நாங்கள் காலை மாலை உம்மை தேடி உம்முடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்று இந்த பூமியிலே நாங்கள் ஆசீர்வாதமாய் வாழ கடவுளாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு நன்மை செய்ய வேண்டுமாய் இயேசுவின் வழியாக நன்றி சொல்லி எங்கள் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.